Kya Re Settingah?
நாய்களோட லாங்குவேஜை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதாவது அப்படின்னா I like you, I like you அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாம அப்படின்னா என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் நாய்களோட லாங்குவேஜ். இதெல்லாம் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், ரொம்பவே மஸ்ட். அது மட்டும் இல்ல, இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. நாய்களோட ஏரியால தான் நம்ம இருக்கோம், நம்ம ஏரியால நாய்ங்க கிடையாது. அதனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹாய் கபாலி.
என்ன சூலி, எப்படி இருக்க?
சூலி இல்ல மேன், ஜூலி.
அட ஏதோ ஒண்ணு. எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். ஆமா, நீ ஏன் இங்கேயும் அங்கேயும் இப்படி ஓடிட்டு இருக்க?
எல்லாம் கல்லால அடிக்கிறாங்க சூலி.
ஏன் கபாலி, என்னாச்சு?
உனக்கு விஷயம் தெரியாதா சூலி? நான் பிஸ்கட்டுக்கு அலையிற சூலி, சோத்துக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற ஒரு பையன் சோறு போட மாட்டேன்றான்.
என்னது பிஸ்கெட்டு போறைக்கு போய் அலையறியா? சீ, எனக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்கல.
உனக்கு என்ன 3 வேளை சோறு கிடைக்குது வீட்டுக்குள்ளார? என்னோட நிலைமை எனக்கு தானே தெரியும், தெருவில் எப்படி சுத்துறேன்னு.
அது இருக்கட்டும் கபாலி. ஆமா, உன்னை கவர்மெண்ட்ல தேடுறாங்களாமே.
என்ன பண்றது, திருநாயா பிறந்து தொலைச்சிட்டேன். வா வா
அதுக்கெல்லாம் ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஆமா, என் ஓனர் உன்னை பத்தி டிவி ஷோல பேசினாரே, தெரியுமா உனக்கு?
பட்டவா ராஸ்கோல், அவன் பண்ணி விட்ட வேலை தான் இப்படி நான் தெரு தெருவா அலைஞ்சிக்கின்னு இருக்கிறேன்.
ஏன் என்ன ஆச்சு கபாலி?
பேச்சா பேசடா, பேச்சா பேசடா. நைட்டு 9 மணிக்கு மேலே யாரும் ஏரியாவுக்கு போகாதீங்கன்னு சொல்லிட்டா போல இருக்குது. நைட்டு 2 மணிக்கு அவன் ஒன்று செகண்ட் ஷோ படம் முடிச்சுட்டு வந்து புற வாங்கி போடுவானுங்க, டீ கடையில் டீ குடிச்சிட்டு பிஸ்கட் வாங்கி போடுவானுங்க. என் பொழப்பை கெடுத்துட்டானே அவன், பேசி என்னை பட்டினி போட்டுட்டான். அவன் மட்டும் என் கையில கிடைச்சான்.
விடு விடு கபாலி, டென்ஷன் ஆகாத. இதுக்கெல்லாம் பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ஆ ஆ
உனக்கு தெரியுமா, நான் என் ஓனர் கூட தான் படுத்து தூங்குவேன். என் ஓனர் கூட டைனிங் டேபிள்ல உக்காந்து சாப்பிடுவேன்.
ஆ ஆ
அது மட்டும் இல்லாம என்னை வச்சு ரீல்ஸ்லாம் கூட பண்ணுவாங்க. என் பியூட்டிக்கு இந்த உலகமே அடிமை.
இதுதான் நாய்க்கு வந்த வாழ்வுன்னுவாங்களா?
என்ன கபாலி நாயின்ற? என் ஓனர் கிட்ட மட்டும் என்ன நாயின்னு சொன்னான்னு வச்சுக்கோ, கதறிடுவான்.
அவனும் நாய் தான் போல இருக்கு. ரொம்ப அழட்டாத. மந்தவெளியில ஒரு நடிகை வீட்டில் ஏசி எல்லாம் போட்டு தெருநாய் பூனை எல்லாம் வளர்க்குறாங்களாம். எங்க அக்கா கூட அங்கதான் இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
நீயும் அங்கேயே இருக்க வேண்டியதானே, நீ மட்டும் ஏன் இங்க தெருவுல நாய் மாதிரி சுத்தி நிக்கிற?
ஏ நாய் மாதிரி தான் சுற்றுவாங்க, ஏரியா பாசம் விடுமா? எங்க பரம்பரை பரம்பரையாவே நாங்கள் இங்கே தான் இருந்தோம். அங்கே இருக்கு பாரு அந்த வீடு, அங்கே ஒரு திருடன் வந்துட்டான் 20 வருஷத்துக்கு முன்னாடி. எங்க தாத்தா தான் போய் அவனை கேட்ச் பண்ணி புடிச்சாரு. எங்க தாத்தா எம்மா பெரிய ஃபேமஸ் தெரியுமா இந்த ஏரியாவில்?
ஐயோ, எனக்கு தெரியவே தெரியாதே. நான் இங்க வந்து ஒரு 2 வருஷம் தான் ஆகுது கபாலி.
அட இதெல்லாம் நாங்கள் எங்கள் ஏரியா இதை பரம்பரை பரம்பரையாக இருக்கிறோம், ஜென்ரேஷன். ஆமாம், சுஷீலா ஆண்டி தானே?
ஆமா ஆமா, சுசீலா ஆண்டி தான் கபாலி.
காலையில் அந்த பக்கம் கிராஸ் பண்ணும்போது வீட்டில் பிரியாணி ஆக்கிக்கிட்டு இருந்துச்சு.
நீ கத்து கத்து அந்த பிரியாணியை கேளு. கபாலி, என்ன சுசீலா ஆண்டி பிரியாணி போடன்னு பார்த்தா உன்னை கல் எடுத்து அடிக்குது.
யாரோ ஒரு ஆண்டி டிவியில் கத்தனா I love யூன்னு சொல்லிடுச்சா. இப்போ இந்த ஏரியா ஆண்டி எல்லாம் உனக்கு லவ் கேக்குதான்னு என்னை கல்லால் அடிக்குதுங்க. நான் இப்படி தானே கத்தி இவ்வளோ நாளாக சோறு வாங்கி திட்டுக்கிட்டு இருந்தேன்.
அழுவாத அழுவாத கபாலி, உன் நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, சீக்கிரமா சரியாயிடும், கவலைப்படாத. சரி கபாலி, அதை விடு. உனக்கு ஒரு மேட்ரு தெரியுமா? உன்னை கவர்மெண்ட்ல சாவடிக்க போறாங்களாமே.
கவர்மெண்ட்ல சாவடிக்க போறாங்களா? யார் சொன்னது?
எங்க அங்கிள் தான் சொன்னாரு.
அந்த பிட்புல் வாயனா? அவன் போய் டிவியில் பேசுனது போதாதுன்னு இப்படி வேற கிளப்பி விடுறானா? கவர்மெண்ட்ல பிடிச்சிக்கின்னு போனால் எங்கேயாவது நல்ல சோறு போடுவானுங்க. 3 வேளையும் நல்ல சொந்தக்காரங்க கூட ஜாலியாக சுற்றிக்கின்னு இருப்பான். மணி என்ன ஆகுது?
மணி 9 ஆயிடுச்சு கபாலி.
ஐயோ, மணி 9 ஆயிடுச்சா? இப்போ எல்லாரும் கல் எடுத்துன்னு துரத்துவானுங்களே.
ஏன் 9 மணிக்கு உன்னை கல்லால் அடிக்க போறாங்க?
அதே அங்கிள் தாமா, 9 மணி ஆச்சுன்னா எல்லாரும் கல்லு விடுறாங்க பாரு, நான் ஒயிட் வச்சுக்கோ.
ஐயோ கபாலி, ரொம்ப பாவம். தெருநாயா பிறக்கிறது ரொம்ப கஷ்டம். அடுத்த வாட்டியாச்சு என்ன மாதிரி நல்லா ஹைபிரிடா பிறந்திரு கபாலி. சரி சரி, கபாலிக்கு என்ன ஆச்சுன்னு அப்புறம் பார்க்கலாம். இப்போ எங்க ஓனர் தேடுவாரு.
Kya Re Settingah?